அனைவருக்கும் வணக்கம். Arun Narayan புரொடக்ஷன் மற்றும் லண்டன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் ஜிஸ் ஜாய் இயக்கத்தில் தீபக் தேவ் இசையில் வந்துள்ள malayalam படம் தலவன். இதில் முக்கிய நடிகர்களாக பிஜூமேனன், ஆசிப் அலி, மியா ஜார்ஜ், அனுஸ்ரீ, கோட்டயம் நசீர் மற்றும் திலீஷ் போத்தன் நடித்துள்ளனர். malayalam த்துல கடந்த 10 வருஷமா நடிகர் ஆசிப் அலியை வச்சு தொடர்ந்து படங்களை இயக்கி வந்த இயக்குனர் ஜிஸ் ஜாய் 5வது முறையா அவருடன் இணைந்திருக்கும் படம் இது. ஒரு கொலை, அதன் பின்னணியில் உள்ள மர்மம் அப்படிங்கிற வழக்கமான புலனாய்வு கிரைம் திரில்லர் பாணியில் உருவாகி இருக்கும் இந்த படம் எந்த வகையில் ரசிகர்களை ஈர்க்கும் விதமா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு காவல் நிலையத்தில் சம அதிகாரத்தில் இருப்பவங்க சீனியரான பிஜூமேனன் மற்றும் ஜூனியரான ஆசிப் அலி. ஆரம்பத்துல இவங்க 2 பேருக்கும் சில விஷயங்கள் மோதல் போக்கு ஏற்படுது. இந்த நிலையில் ஒரு வழக்கில் சிக்கிய தனது கணவனை சிறையிலிருந்து விடுவிக்கும் விதமா தொடர்ந்து பிஜூமேனனை சந்திக்கிறாரு அனுஸ்ரீ. ஆனால் பிஜூமேனன் அவரிடம் கடுமையா காட்டி உதவி செய்ய மறுக்கிறாரு. ஒரு நாள் எதிர்பாராம விதமாக அனுஸ்ரீ கொல்லப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டப்பட்டு பிஜூமேனன் வீட்டு மாடியில கிடக்குறாங்க. ஆதாரங்கள் வலுவா இருக்கிறதுனால பிஜூமேனன் கைது செய்யப்பட்டு சிறை செல்கிறாரு. அதே சமயம் அவர் மீது கோபதாபங்கள் இருந்தாலும் இந்த வழக்குல பிஜூமேனன் மீது குற்றம் இல்லை அப்படின்னு நம்பும் ஆசிப் அலி இதன் பின்னணியில் உள்ள சுத்திரதாரி யார் அப்படின்னு புலனாய்வு செய்ய துவங்குறாரு. ஒரு பக்கம் மேல் அதிகாரிகளின் குறுக்கீடு, இன்னொரு பக்கம் தன்னையே இது போல சிக்க வைக்க எதிரி நடத்தும் சூழ்ச்சி என பல சிக்கல்களை சந்திக்கிறாரு. இதற்கிடையில் ஜாமீன் வெளிவரும் பிஜூமேனன் ஆசிப் அலியுடன் கைகோத்து உண்மையை கண்டுபிடிக்க களமிறங்குறாரு. இறுதியில் யார் குற்றவாளி என்பதும் அதற்கான காரணம் என்ன என்பதும் தெரிய வரும் போது நிஜமாவே அவங்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் அதிர்ச்சி தான். இது ஐயப்பனும் கோசியும் போல 2 police அதிகாரிகளுக்கு இடையிலான இன்னொரு ஈகோ மோதல் கதையோ அப்படின்னு நினைக்கும் விதமா துவங்கினாலும் போக போக ரூட் மாறி ஒரு பக்காவான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக மாறுது. police அதிகாரியாக நடித்திருக்கும் ஆசிப் அலி கடந்த சில வருடங்களா ஒரு சரியான வெற்றி படத்தை கொடுக்க தடுமாறி வரும் நிலையில இந்த படம் அவருக்கு ஒரு கம்பேக் படமாக அமைஞ்சிருக்கு. சக அதிகாரி தனக்கு பிடிக்காதவர் என்றாலும் கூட அவர் தவறு செய்யாதவர் அப்படின்னு நிரூபிக்க துடிக்கும் நேர்மையான ஒரு police கதாபாத்திரத்துல படம் முழுதும் ஒரு கம்பீரம் காட்டி நடிச்சிருக்காரு ஆசிப் அலி. பிஜூமேனன் பற்றி சொல்லவே தேவையில்ல. வழக்குகளிலும் சரி, தன் கீழ் பணியாற்றும் போலீசாரிடம் சரி கண்டிப்பும் கராருமா நடந்து கொள்வதும், பின்னர் சூழல் காரணமா குற்றவாளியாக்கப்பட்டாலும் கெத்து குறையாம நடிப்பில் மிடுக்கு காட்டியிருக்காரு பிஜூமேனன்.
பிஜூமேனனின் மனைவியாக மியா ஜார்ஜ், பாதிக்கப்பட்ட பெண்ணாக அனுஸ்ரீ என 2 கதாநாயகிகள் இருந்தாலும் அளவோடு மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. உயர் அதிகாரியா வரும் திலீஷ் போத்தன் இந்த வழக்கு குறித்து தன் ஓய்வு பெற்ற பின்னாடி தொலைக்காட்சியில் ஒன்றில் கிரைம் ஸ்டோரி கதையாக சொல்வது போல உருவாக்கப்பட்டிருக்கும் யுக்தியும், அதே சமயம் இந்த வழக்கின் குற்றவாளி யாரென அவர் கூறிய அடுத்த நாளே அவர் கொல்லப்படுவதும் எதிர்பாராத அதிர்ச்சி. police ஏட்டாக நடித்துள்ள கோட்டயம் நசீருக்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு தன்னை மீண்டும் வெளிப்படுத்திக் கொள்ளும் ஒரு கதாபாத்திரம் சிறப்பா செஞ்சிருக்காரு. தீபக் தேவின் பின்னணி இசையும் சரண் வேலாயுதத்தின் ஒளிப்பதிவும் இந்த கதைக்கான விறுவிறுப்பை கொஞ்சம் கூட குறையாமல் பார்த்து கொண்டிருக்காங்க. காவல்துறையில இருக்கும் உயர் அதிகாரிகள் கீழே உள்ள சக அதிகாரிகளின் கெஞ்சலுக்கு செவி சாய்க்காத போது ஏற்படும் பின் விளைவுகள் இப்படியெல்லாம் கூட இருக்குமா அப்படிங்கிற பழிவாங்கல் பின்னணியில் இந்த கதையை பிசுறு தட்டாமல் நகர்த்தி கொண்டு சென்றிருக்காரு இயக்குனர் ஜிஸ் ஜாய். குற்றவாளி யாராக இருக்கும் என கடைசி வர யூகிக்க முடியாதபடி ரசிகர்களை 2 மணி நேரமும் ஒருவித டென்ஷனோடைய யோசிச்சு வச்சு கடைசி வர அந்த சஸ்பென்ஸை கட்டி காத்து திரைக்கதையில விளையாடி இருக்காரு இயக்குனர். சமீப நாட்களாக malayalam படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று வரும் நிலையில் இந்த படமும் அந்த பட்டியலில் இடம் பிடிக்கும் அப்படின்னு நம்பலாம்.